அறிவில் குறைந்தவள் நான் அன்றோ, அதை தெரிந்தும் அழைத்தது ஏனென்றேன். அறிவில் குறைந்தவள் நான் அன்றோ, அதை தெரிந்தும் அழைத்தது ஏனென்றேன். அறிந்தவர் செருக்கனை அகற்றிடவே, அறிந்தவர் செருக்கனை அகற்றிடவே, பின்னை வாயனை முன் சென்றா, பின்னை வாயனை முன் சென்றா. அழைப்பின் குரல் கேட்டே என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அருகினில் தயங்கி நடப்பாயன்றே, அருகினில் தயங்கி நடப்பாயன்றே, பின்னை வாயனை முன் சென்றா, பின்னை வாயனை முன் சென்றா. அழைப்பின் குரல் கேட்டே என் ஆண்டவர் என உணர்ந்தே. ஆமீன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எஸ்அப்பா, அடிமை மறைத்து நீங்கள் வெளிப்படுங்க. அடிமைக்கும் கேட்கிற யாவருக்கும் அது பிரயோஜனமாக இருக்க உதவிச்சிங்க. அப்படி செய்ய போகிற நம்முடைய அன்பு கிருபை இரக்கங்களுக்காக நன்றி. எஸ் அப்பா மூல ஜெபம் கேளுங்க நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் சில வசனங்களை தியானிக்கலாம். தலைப்பு பட்சபாதம் என்ற தலைப்பில் சில வார்த்தைகளை நாம் தியானிக்கலாம். லேவியராகம புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நியாய விசாரணையில் அநியாயம் செய்யாதிருங்கள், சிறியவனுக்கு முகதாட்சிணியம் செய்யாமலும் பெரியவனுடைய முகத்துக்கு அஞ்சாமலும் நீதியாக பிறனுக்கு நியாயம் தீர்ப்பீர்களாக. இந்த இடத்துல கர்த்தர் மோசேயை நோக்கி இந்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது. சிறியவனுக்கு முகதாட்சிணியம் செய்யாமல், சிறியவன் என்று எளியவர்கள் என்று அவர்களை பார்த்து நம்ம என்ன பண்ணக்கூடாதா, முகதாட்சிணியம் பண்ணக்கூடாதான். அடுத்ததாக பெரியவனுக்கு முகத்துக்கு அஞ்சாமலும், இவங்க பெரியவங்களா இருக்கிறாங்களே, இவங்களை பகிர்ச்சிக்க கூடாது, இவங்களை நம்ம எதிர்த்து எதிர்க்க கூடாது என்று நினைத்து முகதாட்சிணியம் பண்ணாமல் இருங்கள். நீதியாக பிறனுக்கு நியாயம் தீர்ப்பீர்களாக. நீதி என்ன இருக்கிறதோ, நியாயம் என்ன இருக்கிறதோ அதே நீங்கள் செய்யுங்கள். சிறியவன சிறியவர்களுக்கானாலும் சரி, பெரியவர்களுக்கானாலும் சரி, எளியவர்களுக்கானாலும் சரி, பெரியவர்களுக்கானாலும் சரி, நீங்கள் முகதாட்சணியம் பா பார்க்கக்கூடாது. அப்படின்னா முகதாட்சியம் என்றால் பச்சைபாதம் அல்லது ஓர வஞ்சனை கூட சொல்லலாம். ஓர வஞ்சனை அல்லது ஒருதலை பட்சமாய் பேசுகிறது தான் பட்சபாதம், முகதாட்சணியம் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அதை தொடர்ந்து மீண்டும் உபாகமம் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் மீண்டும் அதே சொல்லுகிறது. உங்கள் தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமுமான தேவனுமாய் இருக்கிறார். அவர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல, பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல. ஆமென். நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். அவர் பயங்கரமான தேவனமா தேவனமா இருக்கிறாரா. அடுத்தது அவர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல. அப்ப தேவனிடத்துல பட்சபாதம் அல்ல. இது யாரிடத்துல பட்சபாதம் இருக்கிறது என்றால் மனிதர்களிடத்துல தான் பட்சபாதம் இருக்கிறது. பட்சபாதம் என்று ஒரு சொல்லுக்கு அர்த்தம் என்னவென்றால் ஓர வஞ்சனை அல்லது பாரபட்சியம் இல்லை ஒருதலைச்சார பேசுகிறது. இதுதான் பட்சபாதம் என்று நாம் பார்க்கிறோம். அதை தொடர்ந்து உபாகமம் பத் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், நியாயத்தை புரட்டாது இருப்பாயாக, முகதாட்சணியம் பண்ணாமலும் பரிதானம் வாங்காமலும் இருப்பாயாக. அல்லேலூயா. இந்த இடத்துல மீண்டும் அதே வார்த்தை தான் நாம் பார்க்கிறோம். நியாயத்தை புரட்டாது இருப்பாயாக, முகதாட்சணியம் பண்ணாமலும். எப்பேற்பட்ட ஆட்களாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாதான், முகதாட்சணியம் பண்ணாமல் ஒருவர் குற்றம் செய்தால், தேவனுக்கு விரோதமான காரியங்கள் செய்தால், அவர்கள் பெரியவர்களாக இருந்தாலும் அதிகாரிகளாக இருந்தாலும் போதகராக இருந்தாலும் நம்ம வீட்டு அப்பா அம்மாவாக இருந்தால் கூட நம்ம அவர்களுக்கு சரியாக முகதாட்சணியம் பண்ணால் அதை நம்ம நியாயமாக கேட்கணும் என்று இந்த இடத்துல வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். அதை தொடர்ந்து ரெண்டு நாளாகும் பத்தொன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம், ஆதலால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களிடத்தில் இருக்க கடவது, எச்சரிக்கையாக இருந்து காரியத்தை நடத்துங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே அநியாயமும் முகதாட்சணியமும் இல்லை, பரிதானமும் அவரிடத்தில் செல்லாது என்றான். மீண்டும் அதே வார்த்தை தான் நாம் பார்க்கிறோம். ஆண்டவரிடத்துல என்ன இல்லை என்றால் முகதாட்சணியம். நம்மளுடைய தேவன்கிட்ட முகதாட்சணியம் இல்லை, பரிதானமும் அவரிடத்தில் இல்லை என்று இந்த இடத்துல சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். இந்த முகதாட்சணியம் எங்கெல்லாம் இருக்கிறது என்றால், முதலாவது குடும்பத்தில் முகதாட்சணியம் அல்லது ஓர வஞ்சனை நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது சமுதாயத்தில் எப்படிப்பட்ட காரியங்கள் ஓர வஞ்சனை ஒருதலை பட்சமாய் பண்ணுகிறது இந்த சமுதாயத்தில் பார்க்கலாம். மூன்றாவது எங்கே இந்த பட்சபாதம் பார்க்கலாம் என்றால் சபைகளிலே போதகரிடத்தில் நம்ம இந்த காரியம் பார்க்கலாம். ஒருதலை பட்சமாய் ஓர வஞ்சனை பண்ணுகிறது சபைகளில் ஒரு சில ஊழியக்காரரிடத்துல இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது நாம் பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்ம குடும்பத்தில் எடுத்துக்கொள்ள மா எடுத்துக்கொள் கொண்டால் சில பெற்றோர்கள், எல்லா பெற்றோர்களும் இல்லை, சில பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்துல ஓர வஞ்சனை பண்ணுகிறத பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு பிள்ளை படித்து படித்திருப்பார்கள், ஒரு பிள்ளை படிக்காமல் இருப்பார்கள். படித்த பிள்ளை இடத்துல படிக்காத பிள்ளை நீ அட்ஜஸ்ட் பண்ணிப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஒரு பிள்ளைக்கு நல்லா ஆடை வாங்கி கொடுத்துட்டு நீ படிக்கல, இது உனக்கு போதும் அப்படின்ட்டு சொல்லுகிற எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் இப்படி பார்க்கிறோம் பார்க்குறோம். அல்லது பெண் பிள்ளைகள் இடத்துல அவள் வேறு ஒரு இடத்துக்கு க திருமணமாகி போகிறா, நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பா அப்படின்னு மகன்கிட்ட சொல்கிறது. அல்லது மகனை ஏதாவது ஒரு இது பண்ணால் மகள்கிட்ட அவன் ஆண் பிள்ளை நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னு ஒரு பாரபட்சமாக, ஒரு ஈக்குவலாக நடத்தாமல் பாரபட்சமாக குடும்பத்தில் ஒரு சில குடும்பத்தில் நடத்துகிறது நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக நம் சமுதாயத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறத நாம் பார்க்கிறோம். சமுதாயத்தில் படித்தவர்களுக்கு திறமை உள்ளவர்களுக்கும் வேலைகள் கொடுக்கறதில்ல. நல்லா படித்திருப்பார்கள், நல்ல திறமை இருக்கும். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் இந்த சமுதாயம் ஒரு ஏழை நிமித்தம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவங்களுடைய பின் பேக்ரவுண்டு நினைத்து அவர்களுக்கு சில அதிகாரிகள் வேலை கொடுக்குறது. ஆனால் ஒரு சிலர் வந்து அதிகாரத்துக்கு உட்பட்டு இருப்பாங்க, படித்திருப்ப படிப்பில் திறமையில் குறைவாக இருக்குவாங்க. ஆனால் அவர்கள் அதிகாரத்துக்கு உட்பட்டு இருந்தால் அவர்கள் ஒரு ஃபோன் பண்ணால் இந்த திறமையே இல்லாதவர்களுக்கு வேலை கொடுக்கறது. அவங்களுக்கு ஒன்றுமே தெரியலனாலும் அவங்களுக்கு ஒரு ஃபோன் நிமித்தம், ஒரு பெரிய அதிகாரத்துக்கு உட்பட்ட ஒருவர் சொன்னதை நிமித்தம் இந்த சமுதாயம் அவர்களை அங்கீகரிக்கிறது. ஆனால் எல்லா திறமையும் இருந்தும் ஒரு சிலர் ஏற்றுக்கொள்ளாமல் கைவிடப்படுகிறார்கள். இது இப்படிப்பட்ட ஒரு இந்த சமுதாயத்தில் ஒரு ஓர வஞ்சனை இருக்கிறது, பட்சபாதம், இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மளுடைய சமுதாயத்தில் நாம் அதிகமாய் பார்க்கிறோம். இது குறித்து மீண்டும் வேதத்தில் நாம் பார்க்கிறோம். யோபு புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவருக்கு முகதாட்சிணியம் பண்ணுவீர்களோ, தேவனுக்காக வழக்காடுவீர்களோ. அந்த இடத்துல யோபு சொல்லுகிறத பார்க்கிறோம். அவருக்கு முகதாட்சிணம் பண்ணுவீர்களோ. அப்போ தேவனிடத்துல முகதாட்சிணம் பண்ண முடியுமா? தேவனுக்காக வழக்காட முடியுமா? யாராலுமே முடியாது. அப்போனா இந்த உலகம் மனுஷருக்காக ஓர வஞ்சனை பண்ணுகிறது, ஒரு தலை பட்சமாய் பேசுகிறது, இப்படிப்பட்ட காரியங்கள் மாற வேண்டும் என்று தான் தேவன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஞானி சொல்லுகிறத பார்க்கிறோம். நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, பின்ன ஞானம் உள்ளவர்களின் புத்திமதிகளை என்னவெனில், புத்திமதிகள் என்னவெனில், நியாயத்தில் முகதாட்சணியம் நல்லதல்ல. இந்த இடத்துல ஞானி சொல்லுகிறத பார்க்கிறோம். நியாயத்தில் வந்து முகதாட்சணியம் நல்லதல்ல, எது எத்தனையோ நல்லதல்ல என்று நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். ஆனால் இங்கே ஒரு எது நல்லது அல்ல என்றால் ஒரு நியாயத்தில் போய் நீ முகதாட்சணியம் பண்ணுறது நல்லதல்ல என்று இந்த இடத்துல நாம் சொல்லுகிறத பார்க்கிறோம். அதை தொடர்ந்து நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, முகதாட்சணியம் நல்லதல்ல, முகதாட்சணியம் உள்ளவன் ஒரு துண்டு அப்பத்துக்காக அநியாயம் செய்வான். அப்போ இந்த முகதாட்சணியம் பண்ணுறவங்க என்னத்துக்காக பண்ணுறாங்கன்னா ஒரு துண்டு அப்பத்துக்காக அநியாயம் செய்க செய்வானா. அப்போது அந்த முகதாட்சணியனால இந்த ஜனங்களுக்கு லாபத்திற்காக, தன் சுய நலத்திற்காக மற்றவர்களுடைய மற்றவர்களிடத்தில் முகதாட்சணியம் பண்ணுகிறார்கள். இந்த காரியம் நல்லது அல்ல என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து வேதத்தில் நாம் பார்க்கிறோம். மல்கியா புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, நீங்கள் என் வழிகளை கை கொள்ளாமல் வேதத்தை குறித்து பட்சபாதம் பண்ணினபடியினால் நானும் உங்களை எல்லா ஜனத்துக்கும் முன்பாகவும் அற்பரும் நீசரும் ஆக்கினேன். இந்த இடத்துல மல்கியா தீர்க்கதரிசி ஆசாரிகளுக்கு எச்சரிக்கிறதான ஒரு வார்த்தையாய் காணப்படுகிறத நாம் பார்க்கிறோம். வேதத்தை குறித்து பட்சபாதம் பண்ணினபடினால், இப்போ வேதத்தில் எல்லாரும் ஈக்குவலாக பார்க்கணும், எல்லாரும் சரிசமானமாக தான் பார்க்கணும். ஆனால் நீங்கள் அப்படி வேதத்தை குறித்து பட்சபாதம் பண்ணினபடினால் நான் உங்களை எல்லா ஜனத்துக்கும் முன்பாகவும் அற்பரும் நீசரும் ஆக்கினேன். அப்போது இது வந்து தேவனுடைய ஊழியத்தை நடத்துகிறதான ஆசிரியர்களுக்கு எச்சரிக்கிறதான ஒரு வேத வசனமாக இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம்.
கர்த்தருக்கு சித்தமானால் மீண்டும் நாம் சில சபைகளிலே போதகர்கள் மத்தியிலே நடக்கிறதான ஓர வஞ்சனை, பட்சபாதம் நாம் கர்த்தருக்கு சித்தமான மீண்டும் இதே வசனத்தை நாம் தியானிக்கலாம். கர்த்தர் தாமே இந்த வேத வசனத்தை ஆசீர்வதிப்பாராக.